ஏய்
வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை துடைத்து வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
கீழே படுக்காத, கீழே படுக்காத, தண்ணி ஊத்துற, உட்காரு உட்காரு. அப்படியே எங்க படுப்பா?
பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது காண முடியுமா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Cheyyaru Payan YouTube channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அறிவை வைத்த இறைவன் என்னை அழகை வைத்தானே,
அழகு வைத்த மனித பெண்ணை
அடிமை செய்தானே. இதய வீணை தூங்கும் போது காண முடியுமா?
ஏய் வாங்கடி எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் வாங்கிட்டு மேல வைக்கவா கீழே வைக்கவா?
எப்பா நீ மேலே வைக்காத கீழ வைக்காத, சென்ட்ரா சொரு அப்படியே.
ஏ வேற எங்க வைக்கணும்?
எங்க சண்டா, எங்க சண்டா, எங்க சண்டா, எங்க சண்டா? ஏய் சொல்ற வார்த்தை சரியா சொல்லு.
ஏமா
வாடா.
மேல இருந்து வைக்கவா கீழே இருந்து வைக்கவான்னு கேட்டமா.
எங்க எடுத்த பீரோவுல?
மேல இருந்து வைக்கிறேன்.
ம் எடுத்துட்டு போ.
இல்ல கீ சொரு இல்லையா?
டேய் வாடிங்க.
ஏய்
அண்ணி வேணாம், என்ன அடிக்காது கண்ணு.
அண்ணியா வைத்தியம்.
அண்ணி, மூன்று மாதம் கர்ப்பிணியாக இருக்கின்றேன், என்னால வேலை தாங்க முடியல.
ஏய் வள்ளி வள்ளி
என்ன அடிக்காது கண்ணு, தாங்க முடியல.
கீழே உட்காரு, கீழே உட்காரு.
சைலண்ட் சைலண்ட்.
ஏண்டா டேய் ஓட்ட பல்லா கம்முனு உட்காரு.
என்ன என்ன எங்க அம்மா கிட்ட பகிச்சுக்கா ஒயின் ஷாப் மூடிடும் நான் பாக்குறியா? எங்க அம்மா அவ வந்து ஒயின் ஷாப் மாமனை கரெக்ட் பண்ணிட்டு நீ கம்முனு இரு.
இப்பவே ஆள் மேல தான் அவரு. ஐயோ டேய் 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 எங்க எங்க கண்டு பண்றாங்க?
என்னம்மா ஏம்மா?
ஏண்டா இவன் நேரத்துல போட்டு வச்சிருக்கிற மினுக்குனாலே இது யார் வச்சு போட்டு கேள்றான்?
ஆமா
அண்ணே, என்னுடைய கணவர் வச்சப்பட்டு அண்ணே.
ஆமா
இவன் கலவை யாரு? என் அண்ணன்.
ஆமா.
என் அண்ணன் வச்ச பொட்டு இவன் நேரத்துல இருக்கலாமா?
அடி வேணாம், அடி வேணாம், என் பொட்டு அடிக்காது கண்ணு.
கூடவே
ஐயோ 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 அம்மா, அப்பா,
ஏண்டா இவ கூந்தல பூ பத்தியா?
வா. ஆமா,
உண்டு இல்ல எந்துன்னு சொல்லிட்டு பத்து முழமும் ஒண்ணு வச்சிருக்கா.
பத்து மயமா இருக்கும், பாஞ்சு மயமா இருக்கும்.
ம்
ஆமா, பாக்குற எனக்கு முறைக்கிறாமாவோ.
நம்முடைய நம்முடைய தாய் கிராமம் இது எந்த ஊர்?
ஆமா, இது வந்து ஐஞ்சல் பட்டு.
இது அழிஞ்சல்பட்டு கிராமத்திலே எந்த விதமான குறை இல்லாத அறுசுவையான உணவளித்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
வந்தவங்களை வாங்க, வயிறு சாப்பிடுங்க.
ஐயோ, சாப்பாட்டுல குறையா சொல்ல முடியாது அம்மா.
ஆமாண்டா.
ஒரே குறை தான் பெருத்து குறை.
என்ன குறை
ஐயோ கம்முனு அந்த குறைய சொல்லத்து விரும்பல நான்.
சொல்லுடா.
அந்த ரசம் நடிக்க அப்படி அம்மா தண்ணியா வச்சுக்கிறாங்க,
ரசம்
அம்மா தண்ணியா வச்சுக்கிறாங்களே, கெட்டியா இருக்கும்.
வீட்டுல உங்க வார்த்தை எப்படி வைப்பா? எப்படி வைப்பாங்க?
ரசத்தை எம்மா நேரம் கொதிக்க வைப்பீங்க?
ஒரு கொதி கொஞ்சம் கீரை வச்சிருவாங்க.
ஐயோ, ரெண்டு மணி நேரம் கொதிக்க நீ குடும்ப குத்து வழுக்கையா?
அது என்ன குழம்பு தெரியுமா?
என்ன குழம்பு அது?
ரெண்டு மணி நேரம் கொஞ்சம் என்னமா குழம்பு அது? புளி குழம்பு. புரியுதா? ஏய் ம்
மீன் வறுவல் ரெண்டு வச்சாங்க. அப்படியே என்ன முட்டை ரெண்டு முட்டை, மீன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, இதெல்லாம் வச்சாங்க.
ஆ ஆ ம் ஆ
இவன் ஒரு ஆள் மட்டும் அப்படியே மடை கட்டி அடிக்கிறப்பா ரெண்டு பேர் சாப்பாடு.
நான் தான் சாப்பிட்டேன். நீ பின்னாடி சாரி போட்ட வந்துட்ட.
ஏன்னா மீன் வறுவல் என்ன ஒண்ணு வெய்யனா?
நம்முடைய தாய் அழைத்து கிராமத்துல எந்த விதமான குழந்தைக்கு நாடு தேவனை போட்டு எல்லா பொருளும் கொடுத்தாங்கடா.
ஆமா ஆமா, டீ அஞ்சாவது வாட்டி வந்துக்குது.
வேலைக்கு வேலை டீயும் கொடுக்குறாங்க. ஏன் தள்ள பூ இருக்கலாம்.
ஆமா, ஏன்னா நீ தேவையா நீ தேவையா?
நான் யாரு? ஏய் அவ தள்ள பூ இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
கூடவே கூடாது. ஏய் வாய திறந்த அப்படியே போட்டு தீட்டுடுவோம் நாலு.
ஒரு பெண் இருக்கிற இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும் என்று சொன்னார்களே, என்னை போன்ற நீங்கள் ஒரு பெண் தானே, உங்களுக்கு இறக்கம் என்பதே கிடையாதா?
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு அவளுடைய கணவர் இறந்த பிறகுதான் அவளுடைய பூவையும் பொட்டையும் பறிப்பார்களே. அண்ணி, என்னுடைய கணவர் உயிரோடு இருக்கும் பொழுது என்னுடைய பூவையும் பொட்டையும் பறித்து விட்டீர்கள், நியாயமா?
ஏய் என்ன சொல்றா இவன்?
அம்மா சைலண்ட். அண்ணா அண்ணா தமிழ் அண்ணா, இவ சொல்றா ஒரு பெண்ணுடைய குணத்தை பத்தி ஒரு பெண்ணுக்கு தான் தெரியுமா, உன்னை தேவையா எனக்கு தெரியும்.
என்ன மாதிரி தேவடியா? என்ன மாதிரி ஏய் காட்டுல மேயுது மானி, உன்னை போட்டு தள்ளுது நானு நான் நானு புரியுதா?
நானே
கையில போட்டா ரிங்கி, இந்த நளினா எப்ப ஒரு கிங்குடா.
இங்கே
புரியுதா? ஏடிஎம்ல பண்ணும் உங்க உன்னை அடிச்சேன், அப்பவே நீ பணமாயிடுவ.
பண்ணு அடிச்ச என்ன பணமாகி ஃபர்ஸ்ட்.
ஏய் அவ எங்கதான் போறா, எங்கதான் வரா, என்னதான் செய்யறா, அவளை விட்டாயாப்பா.
விடவே கூடாது. ஏய், இனிமே அந்த நாட்டுல வாழ இடம் கிடையாது. நாட்டை விட்டே போக போறேன். கடைசியா சொன்னடி.
அண்ணே, எனக்கு அண்ணா வரிச்சாக இருக்கிறது அண்ணே. இந்த ஒரே ஒரு மணிக்கு தண்ணீர் கொடுங்க அண்ணே, அது போதும் அண்ணே.
கேட்டு என்ன சொன்னாண்டி?
இப்போ சைலன்ஸ். அண்ணா அண்ணா கம்முனு அண்ணா, கதையும் விளக்குமே தெரியாது பேசி கணக்குறீங்கண்ணா.
சொல்லுடா.
ஏமா அவ என்ன கேக்குறா?
தண்ணி.
தண்ணியா?
ஆமா.
அவளுக்கு கொடுக்கவே கூடாது.
ஏ
தண்ணி சாப்பாடு கொடுக்க சரியா ஓடி போய் குடுக்கணும். உமால பஞ்சாயத்து வைக்கிறேன்னா இவ தண்ணி சாப்பாடு கொடுத்தா எங்க இருக்கிற மக்கள் கிட்ட போய் பஞ்சாயத்து வைப்பான். இவ அப்படியே பச்சையா சாப்பிடுவாங்க.
ஆமா, நீ தண்ணி எடுத்தா அவளுக்கு எண்ணவே தண்ணி விடு பாரு. தண்ணி தானே போடும், அது குட்டி போடு.
தண்ணி தண்ணி
கை நீட்டு. அவசரப்படாத. கை நீட்டு. பாரு. ஏய், அரண்மனைக்கு வந்து போட்ட எச்ச இலை எடுனாக்கா எத்தனை எச்ச இலை இருக்குன்னு சொல்லி எட்டி பார்க்க வந்தியே, உன் வாழ்க்கை எங்க கொண்டாந்து வந்துட்டியா?
ஏமா
விட மாட்டேன்.
ஐயோ ஐயோ, என்னம்மா அது ரொம்ப இது என்னது? என்ன என்ன என் ஜெகன் என்ன பேசிக்கிறீங்க? ஏய் சொல்லு சாவு அடிப்பு நான் பாக்கலையா?
அவள் தான் உன்னை அடிக்கிறேன். மூணு மாதிரி வந்துட்டா
ஏமா கையில கட் பண்ணு. மாமாவை சொல்லி எப்படி அங்க பாரு நாங்க பேசி அப்புறம் மாமாவை சொல்லி ஒரு கொயலை கட் பண்ணு.
பிச்சு பாத்துறது. மாமா, இந்த மாதிரி கொயல கட் பண்ணு.
ஏமா இவன் இருப்பா பழுக்குதா நாற்பது கிலோ அந்த டாபர் ஒரு டன் இருப்பா பழுக்குதே. மாரியாத்தா தாயே, நீ கோயிலாண்டா உக்காந்துங்கிறியோ இல்ல லீவ் போட்டு ஏரி வேலைக்கு போய்க்கிறியா தாயாரே? ரொம்ப கொடுமை பண்ணிக்கிறாளே. என்னம்மா என்னம்மா உன்னை சொல்லுமா?
எந்த டாபரு? எந்த டாபரு? ஏய், ஏண்டா இனிமே நாட்டுல வாழக்கூடாது. நாடு விட்டு சென்று எங்கேயாவது தெரு தெருவா வீதி வீதியா பிச்சை எடுத்து அப்படியே பொழைச்சிட்டு போட்டோம்.
சென்று எடுத்து ஆ இருக்க ஏ
இவன் பார்த்தா பரதாம இருக்கு. இந்த ஊர்ல இவளுக்காக எழுதி அந்த அண்ணா பணிஞ்சு ஐயோ பாவனை பார்த்து அஞ்சு பத்து குத்ததை பார்த்து ஒரு ஒரு குடும்பத்துல ஆட்டோ பாம் தூக்கி போடுறா.
ஆ பார்த்த கொட்டாவுல போறியா அந்த பாமா?
டேய், இந்த ஆட்டோ பாம் ம்
ஓ ஏமா நீ பாம்பு போடுறதுல பெரிய ஆளா இருக்குதா? எத்தனை வாட்டி போடுக்கிற தேவையான வீட்டுல பாம்பு?
எப்படி சாப்பிடுறது அதுக்கு போட்டு போடுவாங்க. ஏண்டா அப்புறம் என்ன, நாம போலாமா?
ஏமா ஆ உன்னை போய் வை குட்டி வச்சு நான் போலாமா?
ஆ போகலாமா?
மம்மா to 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 to.
மம்ம மம்மு வாடா போகலாம்.
ஏம்மா, என் மாந்த தேவடியா கிட்ட வந்து மாட்டிக்கினேன்.
தெரியாத வந்து மாட்டேங்கிறேன்.
தெரியாத தெரியாத
உக்காரு,
தெரியாத தெரியாத.
ஏய், இவரு ஏன் குடிக்கிறாரு? எம்மா, என் புண்ணியங்களே, உங்ககிட்ட துட்டுல வருத்தப்படாதீங்க. ஏரி வேலைக்கு போயிருவீங்க பாரு, அந்த ஐநூறு ரூபாய் நோட்டு அதை போடுங்க. அது இல்லையா உங்க காதுல உங்களுக்கு சொல்லிக்குது பாரு, மின்னுது பாரு, அது கேட்டு அதை அந்த போடுங்க. நான் போய் தெரிஞ்சு மாங்கால் கூட்டம் எல்லாத்தையுமே அடகு வச்சுட்டு உங்க வீட்டுக்கு ரசீது அனுப்புறேன். நீங்க மூட்டா மூட்டுங்க, என் ஜகால்த்து வர மூழ்கி போட்டோம். அம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அந்த தேவடா டவுன் பஸ் மாட்டி தான் சாவா.
Mic mic.
இந்த இனிய நல்ல நேரத்தில் முத்துமாரியம்மன் பம்பர் குழு அழிஞ்சல்பட்டு கோபியண்ணன் அவர்கள் எங்களது ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் ஐநூத்தி ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கோபியண்ணா.
ஐயோ இறைவா! அம்மா, நான் படுகின்ற என் துன்பத்தையும் பாருங்கள் தாயே. அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் சொல்வதற்கு தாயில்லை. கலங்க வேண்டாம் மகளை என்று கருணையை காட்ட பெற்றெடுத்த தந்தை இல்லாத திக்கற்ற பாவியாக இருக்கின்றன அம்மா. திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை என்று எடுத்திருப்பார்களே. இந்த பாவிக்கு எந்த தெய்வமும் துணை வரவில்லையே அம்மா. என்னை முந்தி தவம் இருந்து முன்னூறு நாட்கள் சுமந்து என்னை பெற்றெடுத்த தாயே, நீ எங்க பாருங்க அம்மா.
அம்மா அம்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து எடுத்த அம்மா பாசத்துக்கு முன்னாலே எல்லாம் எல்லாம் பாலா தந்தி
ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்தி மாசம் என்ன சுமந்தி புத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தை எல்லாம் பாலா தந்தி புத்தி வளர்த்த அம்மா, அன்னைக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்தாம் விரலுக்காக சொன்னாக கொடுக்க வேண்டும் அம்மா. பிறக்கிறது
அண்டாம எறும்பு அண்டாம
ருசி தும்பி சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா.
ஊட்டி வளர்த்த அம்மா அன்னைக்கு முன்னாலே ஆகா
ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. பத்து மாதம்
பத்தி மாசம் என்ன சுமந்தி பெத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தை எல்லாம் பாலா தந்தி புத்தி வளர்த்த அம்மா, அன்னைக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஆள்காட்டி விரலை பொடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்தேன். அன்னாட கோழை குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன்.
அன்றாட கால் சட்டை தச்சி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்தி வச்சு சீலை தொண்டி வாங்கி கொடுத்தேன். கொட்டி நிரப்பானே அங்கே பதாரி.
பதறி நிற்பேன் அம்மா.
கொஞ்ச நேரம் தானே அங்கே இருப்பதாரி இருப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா காசாயத்தை குடிக்க வைப்பேன். ஏன் புள்ள கலெக்டரினும் எத்தி ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்ன பட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னாலே நீரு சும்மா. உன்ன பட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னாலே நீரு சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்தி பொத்தி அடித்த அம்மா, பதத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
தாயில்லாத பெண்கள் தாப்ப இல்லாத பெண்களை
ஓம்
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்தி பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
குடிகாரன் போது
என் ஜக்காத்தோட பணம் போட்டு ஜக்காத்தாருங்க.
குடிகார பண்ணுக்கு அடிமட வாக்கப்பட்டேன். கோபுரமனா உசுர
கொடுமையும் தாங்கிக்கிட்டேன். அங்க இங்க கடனை பட்டி அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்டு பட்ட துன்பம் போது முன்னா பதிவில உசிர
உசுர விட்டேன்.
அம்மா. பட்ட துன்பம் போது முன்னா பதிவில உசிர விட்டேன். பட்டி தொட்டி கட்டின உனக்கு பத்திய மூங்கில் வெட்ட வச்சேன். ஆறு ஆறு சொன்ன வாழ்க்கை அரிசி போட வச்சு புட்ட. பள்ளிக்கூடத்தில் சுமந்த என்ன கொடை உடைக்க வச்சு புட்ட.
உன் நகை வாங்கினா, உன் பணத்தை வாங்கினா, உன் ஆம்பியார் ஏத்துனா, உன் புள்ள ஏத்துனா, உன் அண்ணன் மகளை ஏத்துனா, அடி அஞ்சா கழிக்காரு.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூட்ட வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூட்ட வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
ஆராரோ ஆராரிராரோ ஆராரிராரீரரோ ஆரிராரிரோ ஆராரிராரீரோ.
ஐயோ இறைவா, இறைவா, படைத்தவன் படைத்து விட்டு வேதனையை சுமந்து கொள் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றானே ஆண்டவனே. யாருக்கு தீங்கு செய்தேன், எவர் குடியை நான் கெடுத்தேன் ஆண்டவா? எனக்காய் இப்பேற்பட்ட நிலைமை நேர வேண்டும் அம்மா. தொட்டு தாலி கட்டிய கணவருக்கு செய்து கொடுத்த சத்தியத்திற்காக இந்த பாவினால் யாரும் இல்லாத அனாதையாக நிற்கின்றேனே அம்மா. என்னுடைய கணவனுடைய முகத்தை நான் பார்க்க முடியாதா? அவரோடு நான் சேர்ந்து வாழ முடியாதா அப்பா? ஓ நெஞ்சமே, உயிரே தஞ்சமே, உன் பார்வை
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் உடலின் நெஞ்சமே.
ஓ நெஞ்சமே, உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் மனமோ கொஞ்சமே. வந்து பேசும் அழகா வாசைதான் இதய துடிப்பில் உனது பெயர்.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் உடலின் நெஞ்சமே.
எப்படியோ ஒன்று மலைநாட்டுக்கு சென்றோம், புலிகேசியிடம் போர் செய்தோம். அந்த புலிகேசியை கொன்று விட்டேன். என்னுடைய அமராபுரி நாட்டை நான் கைப்பற்றி விட்டேன். இப்போது இந்த மலை நாட்டிலிருந்து விஜயபுரி நாடு செல்ல வேண்டும். என்னுடைய அத்தையை பார்க்க வேண்டும். வெற்றி பெற்ற செய்தியை அத்திடத்திலே உரைக்க வேண்டும். இப்பொழுதே புறப்படுகின்றேன் இந்த மலை நாட்டிலிருந்து விஜயபுரி நாடு.
உயிரிலே உன் பெயரை எழுதினேன். என் அன்பே என் அன்பே, ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் உடலின் நெஞ்சமே.
சென்னையில் விஜயபுரி நாட்டின் அரண்மனைக்கு போக வேண்டும் என்று இந்த கானகத்தின் வழியாக வந்து கொண்டே இருக்கின்றேன். போகின்ற வழியிலே யாரோ ஒரு பெண்ணானவள் தன்னாந்தனிமையிலே தலைவரை கோலத்தோடு அழுது கொண்டே செல்கிறாளே. அப்படி என்றால் அவளுடைய வாழ்க்கையில் என்ன துன்பம் நேர்ந்திருக்கும்? சரி, அரண்மனைக்கு செல்வதற்கு முன்பதாக அந்த பெண்ணானவள் எதற்காக அழுது கொண்டு இருக்கிறாள் என்று கேட்டுவிட்ட பிறகுதான் அரண்மனைக்கே போக வேண்டும்.
மனதினை
மனதினை தந்துவிட துடிக்கிறேன்.
மனதினை விழிகளில்
என் அன்பே, என் அன்பே.
என் ஆசை வா வா உயிரே ஓடி.